Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வாகனங்களை எதிர்பார்த்திருந்த எம்பிக்களுக்கு கிடைத்த மாற்றம். யாழில் சர்வதேச தரத்தில் உலக விளையாட்டரங்கு அமைச்சரவை அனுமதி. மக்கள் வீதிக்கு இறங்கும் நிலைமை வரும் என எச்சரிக்கை. மரக்குற்றிகளை ஏற்றிச் சென்ற லொரி பள்ளத்தில் விழுந்து விபத்து. இந்த மாத இறுதிக்குள் இலங்கை போக்குவரத்தில் நவீன மாற்றம். மசாஜ் நிலையத்தில் பாலியல் தொழில் சுற்றி வளைத்த போலீசார். கட்டுநாயக்க விமான நிலையத்திற்குள் அனுமதியின்றி நுழைந்தவருக்கு ஏற்பட்ட கதி. முகநூல் பயனர்களுக்கு போலீசாரின் எச்சரிக்கை. யாழ்ப்பாணம் மட்டக்களப்பு அதிரடி முற்றுகை. களத்தில் எஸ்டிஎஃப் சிறப்பு கமாண்டோக்கள். தொடர்வன விரிவான செய்திகள். பொதுச்சேவையின் செயல்திறனை அதிகரிக்கும் நோக்கில் இறக்குமதி செய்யப்படவுள்ள முன்மொழியப்பட்ட வாகன இருப்பு அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் எந்த சூழ்நிலையிலும் வழங்கப்படாது என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் மருத்துவர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். பட்ஜெட்டின் மூலம் முன்மொழியப்பட்ட ஆயிரத்து எழுநூற்றி எழுபத்தி ஐந்து வாகனங்களை யாருக்கு வழங்குவது என்பது குறித்து ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சரவையின் முடிவை அறிவிக்க இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். பொதுச்சேவையின் வளர்ச்சி நடவடிக்கைகளை தொடர தற்போதைய போக்குவரத்து சிரமங்களை சமாளிக்க இந்த வாகனங்களை வாங்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது என்று அமைச்சர் விளக்கினார். அரசு நிறுவனங்களில் அத்தியாவசிய சேவைகளுக்காக வாகனங்கள் மற்றும் இயந்திரங்களை வாங்குவதற்காக பனிரெண்டாயிரத்து ஐநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். அடுத்த இருநூற்றி இருபத்தி ஐந்து எம்பிக்களுக்கும் வாகனங்களை வழங்கப்படாது. ஏற்கனவே அரசாங்கத்தால் வாகனம் வழங்கப்பட்டவர்களுக்கு வாகனம் தேவையில்லை. உதாரணமாக அமைச்சரவை துணை அமைச்சர்கள், எதிர்க்கட்சி தலைவர், எதிர்க்கட்சி தலைமை அமைப்பாளர் போன்ற அரசாங்கத்தால் ஏற்கனவே வாகனம் வழங்கப்பட்டவர்களுக்கு வாகனம் வழங்கப்படாது என்று அமைச்சர் குறிப்பிட்டார். எம்பிக்களுக்கு வழங்கப்பட்ட வாகனங்களை அவர்களின் பதவிக்காலம் முடிந்ததும் அரசாங்கத்திடம் திருப்பித் தர வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். கடந்த காலத்தில் இருந்த அனுமதி கலாச்சாரத்தை கடுமையாக விமர்சித்த அமைச்சர், அந்த முறையால் அரசாங்கம் பெரும் அளவிலான வரி வருவாயை இழந்தது என்றும் அனுமதி பெற்ற பெரும்பாலான எம்பிக்கள் அவற்றை விற்றனர் என்றும் நினைவு கூர்ந்தார். நாங்கள் ஒரு வாகனத்தை வழங்குவோம். பதவிக்காலம் முடிந்ததும் நீங்கள் வாகனத்தை ஒப்படைத்துவிட்டு வெளியேறுவீர்கள் என்று அவர் குறிப்பிட்டார். மேலும் பொதுச் சேவை குறித்து தனது கருத்துக்களை தெரிவித்த அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ எழுபத்தி ஐயாயிரம் அரசு ஊழியர் வெற்றிடங்களில் ஐம்பதாயிரம் முதல் அறுபதாயிரம் வரை ஏற்கனவே நிரப்பப்பட்டுள்ளதாகவும் அரசு ஊழியர்களுக்கு திருப்திகரமான சம்பளத்தை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் உள்ளக விளையாட்டரங்கை நிர்மாணிப்பதற்காக அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சர் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. நீண்டகால சமூக பிரச்சினைகள் மற்றும் சவால்களின் பின்னர் மீள்நிலைக்கு திரும்பி வருகின்ற வடமாகாணத்தில் விளையாட்டுக்கான ஊக்குவிப்பதற்காகவும் விளையாட்டுகளுக்கான உட்கட்டமைப்பு வசதிகளை அபிவிருத்தி செய்தல் மிகவும் முக்கியமானது என கண்டறியப்பட்டுள்ளது. அதற்காக பாடசாலைகளிலும் விளையாட்டு கழகங்களிலும் மேசைப்பந்து, டென்னிஸ், பூப்பந்து, வலைப்பந்து மற்றும் சதுரங்கம் போன்ற உள்ளக விளையாட்டுகளை அபிவிருத்தி செய்யும் நோக்கில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ளக விளையாட்டரங்கை நிர்மாணிப்பதற்கு முன்மொழியப்பட்டுள்ளது. மக்கள் வீதிக்கு இறங்கும் நிலைமை வரும் என புதிய ஜனநாயக முன்னணியின் எம்பி சாமர சம்பத் எச்சரிக்கை விடுத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற வரவு செலவு திட்ட விவாதத்தில் உரையாற்றும் போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். கடந்த வரவு செலவு திட்டத்தில் முன்னேற்றம் அடைந்துள்ள நிறுவனமாக ஸ்ரீலங்கன் விமான சேவை உள்ளது. அதற்காக இருபதாயிரம் மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டது. இப்படி நிதி வழங்கினால் அது முன்னேற்றம் காணாமல் இருக்குமா? நாட்டில் பதினான்காயிரத்து ஐநூறு கிராம சேவகர் பிரிவுகள் உள்ளன. ஸ்ரீலங்கன் விமான சேவைக்கு வழங்கிய பணத்தை பிரித்து பார்த்தால் ஒவ்வொரு கிராம சேவகர் பிரிவுக்கும் பதினேழு லட்சம் என்ற அடிப்படையில் நிதியை வழங்கியிருக்கலாம். அதேவேளை பிணையின்றி கடன் வழங்குவதாக ஜனாதிபதி கூறியுள்ளார். ஆனால் எவருக்காவது பிணையின்றி கடன் கிடைத்துள்ளதா என பார்த்தால் அப்படி கிடைக்கவில்லை. மைத்திரிபால சிறிசேன பொலனறுவையைச் சேர்ந்தவர் ஆவர். அவர் அந்த மாவட்டத்தை அபிவிருத்தி செய்துள்ளார். அதே போன்று மஹிந்த ராஜபக்சவும் அம்பாந்தோட்டையை அபிவிருத்தி செய்துள்ளார். அத்துடன் கோட்டபாய ராஜபக்ச கொழும்பை அபிவிருத்தி செய்துள்ளார். நீங்கள் நாளுக்கு நாள் பிரச்சினைகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். மக்கள் வீதிக்கு இறங்கும் நிலைமை வரும். உங்களுக்கு அதிகளவில் மக்கள் வாக்களித்தனர். ஒவ்வொரு மாவட்டத்திலும் லட்சக்கணக்கில் மக்கள் வாக்குகளை வழங்கினர். நீங்கள் அந்த சாதனைகளை உடைத்துக் கொள்ள வேண்டாம். நிமல் ஸ்ரீபால டி சில்வா போன்றோர் உங்களை போன்ற சாதனை வாக்குகளை பெற்றனர். இப்போது வீட்டில் இருக்கின்றார். இது போன்ற நிலைமை உங்களுக்கும் வரும் என்று அவர் சுட்டிக்காட்டி தெரிவித்துள்ளார்.
பகவந்தலாவையில் ஃபைனஸ் மரங்களை ஏற்றிச் சென்ற ஒரு லொரியொன்று வீதியை விட்டு விலகி சுமார் பதினைந்து அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த விபத்தானது இன்று காலை பதினொன்று முப்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது. பலாங்கொடை மாரத்திட்ட பகுதியிலிருந்து ஃபைனஸ் மரங்களை ஏற்றிச் சென்ற குறித்த லொரியானது பகவந்தலாவ வழியாக கண்டி நோக்கி சென்று கொண்டிருந்த வேளையில் வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி தேயிலை தோட்டத்தில் விழுந்துள்ளது. விபத்து நிகழ்ந்த போது லொரியில் இருந்த ஓட்டுநரும் உதவியாளரும் திடீரென குதித்து உயிர் தப்பியதாக போலீஸ் விசாரணை அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். விபத்தில் லொரி பலத்த சேதம் அடைந்ததுடன் பொகவந்தலாவ போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இலங்கை போக்குவரத்து சபையின் பேருந்துகளுக்கான பயணச்சீட்டு கட்டணங்களை அட்டை மூலம் செலுத்தும் முறையை இந்த மாத இறுதிக்குள் அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர்ப்புற அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரட்நாயக்க நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். இலங்கை போக்குவரத்து சபையின் பேருந்துகள் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் திலின சமரகோன் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். நூற்றி ஏழு பேருந்து டிப்போக்களில் குறிப்பிடத்தக்க எண்ணிக்கையிலான பேருந்துகளை பழுது பார்க்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. சமீபத்தில் நூற்றி எழுபத்தி மூன்று பேருந்துகள் பழுது பார்க்கப்பட்டு சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. பழுது பார்க்கும் பணிகளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதத்துக்கு முன்னர் முடிக்க எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் மாதம் நாட்டில் மெட்ரோ பேருந்து சேவை அறிமுகப்படுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை போக்குவரத்து சபையின் பேருந்து பயணச்சீட்டுகளுக்கான வங்கி அட்டை மூலம் கட்டணம் செலுத்தும் முறையை இந்த மாதத்திற்குள் நடைமுறைப்படுத்த எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. கல்கிஸ்ஸ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கடற்கரை வீதி பகுதியில் மசாஜ் நிலையம் என இயங்கி வந்த விபச்சார விடுதியை சோதனை செய்த போது இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். வளாட மத்திய உள் தடுப்பு பிரிவின் அதிகாரிகளுக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய நேற்று முன்னெடுக்கப்பட்ட சோதனையின் போது இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. இதன்போது விபச்சார விடுதியை நிர்வகித்த ஒருவரும் அதற்கு உதவிய ஒருவரும் கைது செய்யப்பட்டு கல்கிஸ்ஸ போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் முப்பத்தி ஒன்று, நாற்பத்தி ஐந்து வயதுடைய வெளிப்படை மற்றும் நாவலக்கேர பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் உள்ள ஏர் கார்கோ வில்லேஜ் பகுதிக்குள் அனுமதியின்றி மோட்டார் வாகனத்துக்குள் நுழைந்த ஒருவர் விமானப்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் தம்புத்த பாலுகம பிரதேசத்தைச் சேர்ந்தவராகும். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மேலதிக விசாரணைக்காக கட்டுநாயக்க விமான நிலைய போலீசாரிடம் கையளிக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபர் குடி போதையில் இருந்ததாக கூறப்படுகிறது. அனுமதியின்றி மோட்டார் வாகனத்தில் ஏர் கார்கோ வில்லேஜ் பகுதிக்குள் நுழைந்தமைக்கான காரணத்தை கண்டுபிடிக்கும் விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
சுற்றுலா அல்லது யாத்திரை பயணங்களின் போது நீங்கள் இருக்கும் இடத்தை முகநூல் மூலம் தெரியப்படுத்த வேண்டாம் என போலீஸ் ஊடக பேச்சாளர் எஃப் யூ வுட்லர் தெரிவித்துள்ளார். பத்தரமுல்லையில் உள்ள போலீசார் ஊடகப் பிரிவு கேட்போர் கூடத்தில் இன்று நடந்த ஊடக சந்திப்பிலே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். சுற்றுலாவிற்கு தேர்ந்தெடுக்கும் பேருந்து அல்லது வாகனம் நல்ல நிலையில் உள்ளதா என்பதை சரிபார்க்குமாறு அவர் இதன்போது வலியுறுத்தியுள்ளார். மேலும் குறித்த வாகனத்தில் ஓட்டுநரை பற்றிய சரியான புரிதல் மிகவும் முக்கியம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பயணங்களின் போது நீங்கள் எங்கு உள்ளீர்கள் என்பதை புகைப்படம் மூலம் முகநூலில் பகிர்ந்து கொள்வது குற்றவாளிகள் அல்லது உங்களின் வீட்டை நோட்டமிடும் ஒருவருக்கு சாதகமானதாக இருக்கலாம் என அவர் எச்சரித்துள்ளார். எனவே நீங்கள் எங்கு இருக்கிறீர்கள் என்பதை யாரும் அறிய தேவையில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோதமாக சொத்து குவிப்பு குற்றச்சாட்டில் வர்த்தகர் ஒருவரின் விற்பனை நிலையம் சோதனைக்குட்படுத்தப்பட்டுள்ளது. பருத்தித்துறை வீதியில் உள்ள ஆனைப்பந்தி பகுதியில் உள்ள வாகன விற்பனை நிலையமே குற்றவியல் தடுப்பு அதிகாரிகளால் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. குறித்த நடவடிக்கையானது நீதிமன்றின் அனுமதியுடன் முன்னெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் யாழ்ப்பாணத்தில் உருவாகியுள்ள திடீர் பணக்காரர்கள் பற்றிய முக்கிய தகவல்களையும் அதிகாரிகள் திரட்டியுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. அத்துடன் இதேபோன்று மட்டக்களப்பிலும் விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்நிலையில் யாழ், மட்டக்களப்பு உள்ளிட்ட பகுதிகளில் நடக்கும் சட்டவிரோதமான நடவடிக்கைகள் தொடர்பில் புலனாய்வாளர்கள் வெளியிட்டுள்ள பல்வேறு தகவல்கள் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இதனால் யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு மாவட்டங்களில் அதிரடி முற்றுகை நடவடிக்கைகள் எஸ் டி எஃப் அதிகாரிகளினால் சிறப்பு கமாண்டோக்கள் மூலம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.